வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம். நம்ம ட்ரம்ப்பை பற்றி செய்தி போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ ட்ரம்ப் திரும்பவும் அதிரடியாக ஒரு செய்தியை கொடுத்துருக்காரு. இந்தியர்களை கண்டா அவருக்கு பயங்கரமாக வயிறு எரியுது. இந்தியர்களை பார்த்தாலே கடுப்பாகிறாரு. இப்போ இந்தியர்களுக்கு எதிராகவும் உலக மக்களுக்கு எதிராகவும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. வெளிநாட்டில் பணிபுரிவதற்காக வழங்கப்படும் H-1B visa ஆண்டு கட்டணத்தை 88 லட்சமாக உயர்த்தியிருக்காராம் ட்ரம்ப்பு. இவ்வளோ பெரிய விலை உயர்வை கொடுத்துருக்காரு. இந்தியர்கள் தலையில் பேரிடி இறக்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். மற்றவங்க யாருமே நம்ம நாட்டுக்கு வரவே கூடாது அப்படிங்கிறதுல அமெரிக்கா ட்ரம்ப்பு உறுதியாக இருக்கார். முதல்ல பார்த்திங்கன்னா 1.5 லட்சம் தான் இந்த H-1B visa கட்டணம் இருந்தது. அதை இப்போ 88 லட்சமாக உயர்த்தியிருக்காரு. அதாவது இந்த H-1B விசாவை ஏற்கனவே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2020லேருந்து 23 வரைக்கும் H-1B visa இந்தியர்களுக்கு 71% வழங்கப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் இருக்குது. சீனர்கள் பார்த்திங்கன்னா 11.7% பேர் தான் அங்கே வேலைக்காக அமெரிக்காவுக்கு வந்திருக்காங்க போல இருக்குது. ஆனால் அதிகமாக இந்தியர்கள் தான் வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ அதை என்ன பண்ணிட்டாருன்னா 88 லட்சமாக ஆக்கிவிட்டார். இப்போ H-1B visa வாங்கினோம்னா 88 லட்சம். அப்போ ஆக மொத்தத்தில் அவர் யாரை குறி வைக்கிறாருன்னா இந்தியர்களை தான் குறி வைக்கிறாரு. இந்தியர்கள் இனிமேல் இந்த பக்கமே வரக்கூடாது அப்படிங்கிறதுல மிகவும் உறுதியாக இருக்கார் ட்ரம்ப்பு. இந்தியர்களுக்கு ஐடி ப்ராஜெக்டை கொடுக்கக்கூடாது, ஐஃபோன் தயாரிப்பை இந்தியாவில் வச்சுக்கக்கூடாது, இந்த மாதிரி எல்லாமே இந்தியர்களுக்கு எதிராகவே செஞ்சுக்கிட்டு இருக்காரு ட்ரம்ப்பு. இது அவருக்கு பழகி போயிடுச்சு. ஏற்கனவே 50% வரியை போட்டு நல்லா படாதபாடு படுத்தினார். இந்தியா வல்லரசு நாடுகளில் இரண்டாவது இடத்த பிடிச்சிரும் நிலமை வந்துட்டுருக்கு. அதை கண்டு பொறுக்காத ட்ரம்ப்பு கடுமையான நடவடிக்கைகளை கொண்டு இந்தியாவின் வளர்ச்சியை முடக்க பார்க்குறாருன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அதுதான் உண்மையான நிலைமையும் கூட. இப்போ பார்த்திங்கன்னா முதல்ல 50% வரி விதித்தார். அடுத்தது H-1B visa 88 லட்சம் ஆக்கினார். அதே மாதிரி இனிமேல் ஐடி ப்ராஜெக்ட்ஸை இந்தியாவை கொடுக்கக்கூடாதுங்கிறாரு. அமெரிக்கா நிறுவனங்களை மிரட்டுறாரு. ஐஃபோன் தயாரிப்பை இந்தியாவில் வச்சுக்கக்கூடாதுங்கிறாரு. இப்படி இந்தியா சார்ந்த அனைத்து விதமான செயல்பாடுகளையும் இந்தியாவை வளரவே விடக்கூடாதுங்கிற முடிவில் முடக்க பார்க்குறாரு. அப்போ வணிக ரீதியாகவே இந்தியாவை முடக்கணும், இந்தியாவின் வளர்ச்சியை முடக்கணுங்கிற முடிவில் ட்ரம்ப் இருக்கார். ஆனால் இது அனைத்துமே ட்ரம்புக்கு ஒரு மிகப்பெரிய எதிரான நிலையை உருவாக்க போகுது. ஏற்கனவே ட்ரம்ப்பு போட்ட வரிகள்லாம் தப்புன்னு சொல்லி அந்த அமெரிக்காவை சேர்ந்த நீதிமன்றம் அந்த வரிகளுக்கெல்லாம் தடை விதிச்சிருந்தது. இப்போ அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ட்ரம்ப்போட அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் மிகப்பெரிய எதிர்ப்பை உருவாக போகுது. அதே சமயத்தில் அமெரிக்காங்கிற ஒரு நாடே ட்ரம்ப்புடைய முடிவுகள்னால இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
ஏன்னா இந்தியாவின் பங்கு தான் அமெரிக்காவோட வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்காக இருக்குன்னு சொல்லலாம். இந்தியர்கள் தான் அதிகமான உழைப்பை கொடுத்து அமெரிக்க நிறுவனங்களை வளர்த்துட்டு வராங்கன்னு சொல்லலாம். அமெரிக்கா இந்தியர்களுக்கு சம்பளம் தான் கொடுக்குது. ஆனால் இந்தியர்களுடைய உழைப்பால் தான் அமெரிக்கா மிகப்பெரிய நிலையை அடைஞ்சிட்டு இருக்கு. ஆனால் அமெரிக்காவில் இந்தியர்கள் இல்லைன்னா இந்த அமெரிக்கா மிகப்பெரிய சரிவை நோக்கி பயணம் செய்யும். அதே சமயத்தில் அழிவை நோக்கியும் பயணம் செய்யும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அமெரிக்கா ட்ரம்ப்புனால் மிகப்பெரிய பேரழிவை அடைய போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லைன்னு தெரிய வருது. இன்னும் என்ன மாதிரியான கடுமையான நிலைமைகள் எடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் எந்த இந்தியரும் இல்லாத நிலைமையை உருவாக்கணும்னு சொல்லி அந்த முடிவையும் எடுக்கலாம். எடுங்க, எல்லா முடிவையும் எடுங்க. கடைசியில் அமெரிக்கான ஒரு நாடே இல்லாமல் போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.